ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அரச்சி விட்ட மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேவையான பொருட்கள் மிளகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு, துருவின தேங்காய் ஒரு 3 ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு தேவையான 10 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கு, ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு கை கருவேப்பிலை. அப்புறம் நம்ம வதக்கிறதுக்கு தேவையான ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், சின்னதாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு 4 இலை கருவேப்பிலை, அப்புறம் சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம தனியாக ஊற வச்சுருக்கோம் புளி, அது நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய சைஸ் வேணும்னா நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. புளிப்பு நாங்கள் அதிகமாக சேர்க்குறதில்ல. வாங்க இப்போ வதக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய், லைட்டாக எண்ணெய் விட்டால் போதும், ரொம்ப தேவையில்ல. நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். நம்ம வச்சுருந்த அந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப கோல்டு கலரில் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நார்மல் கலர் அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வதக்கி அரைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஜீரகம் வந்து ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் கொஞ்சம் மிளகு ஹாஃப் டீஸ்பூன் போட்டு இதையும் நல்லா இது வதக்கிக்கலாம். ரொம்ப டீப் வதக்க வேண்டாம், டீப்பாக நார்மலாக வதக்கிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் வெட்டி வச்சுருந்தோம், அதையும் இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். நல்லா மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதை வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணி நீங்கள் வதக்கிக்கலாம் தேவைப்பட்டால். நம்ம கடைசியாக இது நல்லா மசிஞ்ச பிறகு இது கூட என்ன சேர்க்க போகிறோன்னா, தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் இருக்குது, அது மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக பரட்டி விட்டாலே போதும். அது ரொம்ப நேரம் அதையும் சேர்த்து வதக்க வேண்டாம். தக்காளி பழம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். தேங்காய் கம்மியாக சேர்க்கணும், நிறைய சேர்த்தா அது டேஸ்ட்டும் நல்லா இருக்காது அவ்வளோவா. சும்மா போடுங்கிறதுக்காண்டி போட்டுக்கலாம், 2-3 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். நல்லா இப்போ மசிஞ்சு வந்துருச்சு தக்காளி பழம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காவும் சேர்த்துக்கலாம். தேங்காவும் சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம அதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார் தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம இதை தனியாக இன்னொரு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா அரைச்சி இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அது கூட நம்ம கொஞ்சம் ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அந்த உரித்து வச்ச ஒரு 20 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, நசுக்கி வச்ச பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். லைட்டு கோல்டு கலரில் வர்ற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டு, நம்ம மசாலா பேஸ்ட்டில் வந்து நம்ம தேவையான ஒரு 2 ஸ்பூன் தனியா பவுடர், குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது ஒரு 3 ஸ்பூன், சும்மா அது காஷ்மீரி சில்லி பவுடர் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கலர் நல்லாயிருக்கும். போட்டுட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இது கூட பச்சை மிளகாய் வந்து நிறைய போடலாம். கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம குழம்பு கூட்டி வைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் வந்து நிறைய சில பேர் போடுவாங்க டேஸ்ட்டுக்கு. நானும் ஒன்று போட போகிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த புளியும் எடுத்துக்கலாம். கரைச்சி வச்சு அதையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு வீட்டுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோத்துக்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணியாக ஊற்றிக்கலாம், கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மி பண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மிளகாவும் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு வதக்கிக்கிட்டு இருக்கப்பவே அது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு ஒன்றும் இல்லை. அது கூட சேர்த்து குழம்பு அளவு உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி கெட்டியாக இருந்துச்சுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக வச்சா நல்லாயிருக்கும், தண்ணியாக வச்சாலும் நல்லா தான் இருக்கும். பார்த்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அது கூட பார்த்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் நம்ம மீன் அலசி வச்சுருக்க மீன் பார்த்துக்கலாம். இது வஞ்சிர மீன். எந்த மீனில் இப்படி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்ககிட்ட வஞ்சிர மீன் இருந்துச்சு, ½ கேஜி. நல்லா வாஷ் பண்ணி அதை வச்சுருக்குது. உப்பு போட்டு கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கு. நீங்களும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதி வந்து லாஸ்ட்டில் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து மீன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனைலாம் போகிற மாதிரி ஸ்மெல் நம்மளுக்கே தெரியும், அந்த குழம்பு தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சான்ட்டு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் மீனை ஒன்று ஒன்றா ஒரு ஒரு துண்டுகளாக உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டியாயிருச்சு குழம்பு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் மீனை ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு கரண்டி வச்சு மீன் உள்ளே மூழ்கலைன்னா மேலேயே அந்த குழம்பு எடுத்து அப்படி ஊற்றி விட்டு வச்சுக்கலாம். கொதிக்குது, நல்லாவே இருக்குது குழம்பு. இப்போ மீன் ஒரு செகண்டில் வெந்துடும். மினிமம் ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாதுன்னு நினைக்கிறேன். மீன் போட்ட உடனே கொதிக்கிற குழம்புல போட்ட உடனே டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகும், டக்குன்னு வெந்துடும் வேறு.
மீனெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுக்கலாம் நம்ம கரண்டி வச்சு. வெளியே இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த லாஸ்ட் நேரத்தில் லிட்டு போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு ஃபைனலாக நம்ம திறந்து பார்த்தா நம்மளுக்கு சுவையான மீன் குழம்பும் ரெடியாக இருக்கும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் என்கிட்ட மல்லித்தழை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபைனலாக நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
முடிஞ்சிச்சா? ராணி மாதிரியே.